இரட்சண்யம் காணொலி எண் நூற்று நாற்பத்தி மூன்று, பெலவீனன் பெலவான் என்பான் என்ற தேவ செய்தியை கேளுங்கள். நன்றி. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர்.
அந்தப்படி நான் பலவீனமாயிருக்கும்போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் பலமுள்ளவனாய் இருக்கிறேன். இதற்கு முன்னாக இருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், அதிலே பவுல் அப்போஸ்தலன் தன்னை குறித்து தன்னுடைய பலவீன பலவீனத்தை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்றார். பவுலுக்கு இருந்த பலவீனம் என்ன? ஏழாம் வசனத்தை வாசித்தால் நமக்கு தெரியும். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை கொட்டும் சாத்தானுடையதாய் தூதனாய் இருக்கிறது. ஆக எவ்வளோ பெரிய அப்போஸ்தலர், அப்போஸ்தலருக்கெல்லாம் சிறந்தவர், அப்போஸ்தலர்களிலே பிரதான அப்போஸ்தலர்களில் ஒருவராக மதிக்கப்படத்தக்கவர், போற்றப்படத்தக்கவர் போற்றப்படத்தக்கவர். அப்படிப்பட்ட அப்போஸ்தலர் தன்னை குறித்து அப்படியாக அவர் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் போது நாம் அதை கவனித்திருப்போம். அப்போஸ்தலர் பிரதான அப்போஸ்தலர் ஒருவன் என்று தன்னை குறித்து சொல்லுகிறது பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான வலிமையான அப்போஸ்தலர் ஆண்டவருடைய வசனங்களை வார்த்தைகளை பிரஜாதிபத்திலே எடுத்து சென்றவர். இந்த வேத புஸ்தகத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அநேக நிருபங்களை எழுதினவர்.
அவர் எழுதின நிருபம் இந்த புதிய ஏற்பாட்டிலே ஏறக்குறைய பாதிக்கு மேல் அவர் எழுதியிருக்கிறார் இந்த புஸ்தகத்திலே. ஆக அப்படியாக இருந்த ஒரு மனிதர், ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது ஒரு முள் கொடுக்கப்பட்டதாகவும் அது தன்னை பலவீனப்படுத்த படுத்தினதாகவும் அதற்கென்று மூன்று முறை ஜெபித்ததாகவும் விடுதலைக்காக ஜெபித்ததாகவும் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவருக்கு விடுதலை கிடைக்கவில்லை, கொடுக்கப்படவில்லை. அதற்கு காரணம் அதுக்கு காரணமும் அது அவர் சொல்லுகிறதை நாம் அறிந்து கொள் அறிந்து கொள்ள முடியும். என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டு பாராட்டுவேன் என்று அவர் சொல்லுகிறார். எதற்காக இந்த காரியம் அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று பார்க்கும்போது, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என்று வாசிக்கிறோம். ஆக மேன்மை மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. ஆக நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்கள், முள் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் அல்லது வியாதிகள், வேதனைகள், எப்படியாகிலும் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் தன்னை மேன்மை பாராட்டி ஆண்டவரை விட்டு சோரம் போகாதபடிக்கு, விழுந்து போகாதபடிக்கு, அந்த பரிசுத்தமான பரம அழைப்பை அவர்கள் இழந்து போகாதபடிக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தாமே அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு முள்ளை கொடுத்து வைத்திருக்கிறார். அது ஒருவேளை சாத்தானுடைய தூதனாக இருக்கிற ஒரு முள்ளாக இருந்தாலும் சரி, பவுல் சொல்வது போல இருந்தாலும் சரி, அல்லது வியாதி என்று சொல்லக்கூடிய ஒரு முள்ளாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் தம் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு அவர் தம்முடைய ராஜ்யத்திலே அவர்களை கொண்டு வந்து சேர்க்கும்படியாக அந்த அருமையான ஆத்மாவின் பேரிலே அவர் வைத்திரு வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக, பற்றின் காரணமாக, நேசத்தின் காரணமாக, பாசத்தின் காரணமாக அவர் தம்முடைய மக்களுக்கு இப்படிப்பட்ட முள்ளை அல்லது இப்படிப்பட்ட காரியங்களை கொடுத்திருக்கிறார் என்று நாம் இதனாலே அறிந்து கொள்ள வேண்டும். பத்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிற காரியம், அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலவீனமா பல பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆங்கில வேதாகமத்திலே I am though I am weak I am strong என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் பலவீனம்தான், ஆனாலும் எப்படி இருக்கேன்னா பலவனம் பலம் பலவானாய் இருக்கிறேன். வேறொரு இடத்திலே ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பல பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லுவானாக என்று.
ஆக அப்படியாக ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிற பாத்திரங்களை அவர் தம்முடைய பொக்கிஷமாக வைத்திருக்கிறார். இம்மையிலே மாத்திரமல்ல, மறுமையிலே அது நித்திய ராஜ்யத்திலே தன்னோடு கூட அவர் சேர்த்து கொள்ளும்படியான ஒரு காரியத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அதுக்காக சில சிக்ஷைகளை, சில உபத்திரவங்களை, சில வேதனைகளை அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லது அவருடைய சரீரத்திலே அவர் வைத்திருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு பலவீனமாக இம்மையிலே இருந்தாலும் தோன்றினாலும் அது பலனாகவே காணப்படும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அதைத்தான் அவர் சொல்லுகிறார், நான் பலவீனனாக இருக்கும்போதே பலவனும் பலம் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று. காரணம் இன்னொன்று இன்னொரு இன்னொரு காரணத்தை நாம் சொல்ல முடியும். அவர் அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் தனக்கு தந்த ஒரு வார்த்தை, அதை பிடித்து கொண்டவராக பவுல் தன்னுடைய பலவீனத்திலே ஆண்டவர் எனக்காக பலனாக இருக்கிறார், நான் பலவீனனாக இருக்கிறேன் என்று சொல்வதை காட்டிலும் நான் பலனோ பலனோடு இருக்கிறேன். காரணம், எனக்குள்ளாக என் ஆண்டவர் பலனை தந்திருக்கிறார், பலனாகவே ஆண்டவர் இருக்கிறார். என் பலனாக, என் நீதியாக, என் என் கோட்டையாக, என் அரணாக என் தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி பவுல் சொன்னார், அதே போல நாமும் இந்த நாளிலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தாவீதும் தன்னுடைய வாழ்க்கையிலே என் பலவீனத்திலே உன் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று சொன்ன அதே வார்த்தை போல அவருடைய பலவீனத்திலும் அநேக காரிய காரியங்களிலும் தாவீதுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பலனாக இருக்கிறார். என் பலனாகிய கர்த்தாவே உம்மிலே நான் அன்பு கூறுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பலனாக இருக்கிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை ப பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அன்றியும் நாம் பலனற்றவர்களாயிருப்போம் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரர் அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
போதும் போதும் போதும். ஆக நாம் பலனற்றவர்களாக இருக்கும்போதே குறித்த காலத்திலே கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று நாம் பார்க்கிறோம்.
மூன்றாம் வசனத்தை பார்க்கும்போது, அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாம் அறிந்திருக்கு நாம் அறிந்து உபத்திரவங்களிலேயே மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது பலனற்றவர்களாய் இருக்கும்போது ஆண்டவர் மரித்து அந் அக்கிரமக்காரருக்காக மரித்து மரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் பல பலனற்றவர்களாக இருந்தோம், பாவத்திலே இருந்தோம். அப்படிப்பட்ட சூழலிலே கிறிஸ்து நமக்காக மரித்து நமக்கு பலனை உண்டாக்கினார், அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைய செய்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அடுத்ததாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம், அதே ரோமரிலே எட்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். முப்பத்தஞ்சாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். உமது நிமித்தம் இந்நேரம் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்ப அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுவர்களாக முற்றும் ஜெயம் கொள்வர்களாக இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்கிறார். எந்த சூழ்நிலைகள் ஆனாலும் நம்மை பலவீனப்படுத்துகிற காரியங்கள், நான் வாசித்த இந்த காரியங்களிலே அநேக காரியங்கள் நம்மளை நம்மை பலவீனப்படுத்துகிறதாக காணப்பட்டாலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மை கிறிஸ்து கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக பலவீனர்கள் பலவான் என்று சொல்லும்படியாக கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு இந்த வேத பகுதியை தந்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று நான்கு. ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராய் இருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவருடைய கூட பிழைத்திருப்போம். ஆக இந்த வசனம் மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் அவர் பலவீனத்தால் பலவீனத்தால் சிலுவையிலே அறையப்பட்டிருந்தும் என்ன செஞ்சிருக்கார்? தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த கல்வாரி சிலுவையிலே ஒரு ஒரு பலவீனன் பலவீனனாக அல்லது எல்லாவற்றையும் இழந்து அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதனைப் போல அவர் சிலுவையிலே தொங்கினார் என்று பார்க்கிறோம். தன்னுடைய வல்லமை, தன்னுடைய மகிமை, அவருக்கு இருந்த எல்லா காரியங்களையும் துறந்து, தெய்வத்தன்மை எல்லாவற்றையும் துறந்து சாதாரண ஒரு மனிதனைப் போல அவர் பலவீனனைப் போல அந்த சிலுவையிலே அவர் தொங்கின நிலையிலே தேவன் தாமே அவருக்கு பலத்தை தந்து, சத்துவத்தை தந்து, வல்லமை தந்து அவரை உயிர்ப்பித்தார் என்று பார்க்கிறோம். அவருக்கு ஜீவனை தந்தார் என்று பார்க்கிறோம். அவர் பிழைத்திருக்கிறார் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாலே அவருக்குள் பலன் வந்து பிழைத்திருக்கிறார். அப்படி அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராக இருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினாலே எப்படி இருக்கிறோம்? பலம் பலமுள்ளவர்களாக இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு அவர் அவராலே பிழைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஆக இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனம் ஒருவேளை பவுலுடைய வாழ்க்கையிலே அவர் பலவீனனாக ஒருவேளை இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது காணப்பட்டிருந்தாலும் அது அவருடைய நன்மைக்காகவே ஆண்டவர் கொடுத்திருந்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே பலவீனங்கள், வியாதிகள் அல்லது முட்கள் ஏதாவது நம்முடைய சரீரத்திலோ அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டு இருக்குமே என்று சொன்னால் அது நம்முடைய நம்மை மேன்மை பாராட்டுகிற காரியத்தை குறித்தல்ல. நம்மை பலவீனப்படுத்தினாலும் நாம் மேன்மை பாராட்டி ஆண்டவரை விட்டு விலகி போகாதபடிக்கு நம்மை காக்கும்படியாக அந்த காரியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று ஏற்றுக்கொண்டு, எப்படியாக பவுல் ஆண்டவரிடத்திலே கிருபை பெற்றது போல உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று சொன்னது போல இன்றைக்கு நம்மை பார்த்தும் ஆண்டவர் அப்படியாக அதே வார்த்தையை உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூர்ணமாக விளங்கும் என்று சொல்லுகிறார். அதனாலே கர்த்தருடைய கிருபையினாலே நாம் பலவீனர்கள் தான், ஆனாலும் கிறிஸ்துவுக்களாக பலவான்களாக இருக்கிறோம் என்ற நம்பிக்கையிலே நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.